கேட்டுக்கொள்கின்றோம். விரைவுபடுத்து, விரைவுபடுத்து, ஆவண பணிகளை விரைவுபடுத்து, நிறைவேற்று, நிறைவேற்று. சட்ட நானூத்தி பிரிவின் கீழ் முப்பது பிரிவின் கீழ் ஆர்சி புக்கை கையில் கொடுப்பதை நிறைவேற்று. ஆர்டிஓ அலுவலகங்கள் கணினி மயமாக்கப்பட்ட பிறகு ஸ்மார்ட் கார்டு ஏன் தாமதமாகிறது? ரத்து செய், ரத்து செய், அமர்த்து, அலுவலக பணியாளர்களை அமர்த்து, காப்பாற்று, காப்பாற்று, சிறு குறு வாகன வணிகரை காப்பாற்று, நிரப்பு, நிரப்பு, ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் பணியிடங்களை நிரப்பு. நானூத்தி முப்பது பிரிவின் கீழ் ஆர்சி புக்கை கையில் கொடுப்பதை நிறைவேற்று. தாமதமாகிறது, தாமதமாகிறது. காப்பாற்று, காப்பாற்று, சிறு குறு வாகன வணிகரை காப்பாற்று. அமர்த்து, அமர்த்து, அலுவலக பணியாளர்களை அமர்த்து. ரத்து செய், ரத்து செய். கவன ஈர்ப்பு ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து வியாபாரிகளையும் மாவட்ட இருசக்கர வாகன வியாபாரிகளையும் வருக வருக என்று வர ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த
வளர்க நமது ஒற்றுமை. தேனி மாவட்ட car dealer mediators and association இரு சக்கர நான்கு சக்கர வாகன டீலர்கள் அனைவரையும் வருக என்று வரவேற்கின்றேன். தேனி மாவட்ட மாவட்ட செயலாளர், மாவட்ட துணைத் தலைவர், மாநில செயலாளர், மாநில துணைத் தலைவர் அனைவரும் வருக என்று வரவேற்கின்றேன். தேனி மாவட்ட செயலாளர் பி முருகன் அவர்களே,
அனைத்து ஆர்டிஓ அலுவலகம் முன்பு மறியல் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இந்த கவன ஈர்ப்பு நடைபெற்றுக் கொண்டு இருக்கும் வேளையில் நமது வாழ்வாதாரத்தை முன்னிட்டு ஏற்கனவே வழங்கப்பட்ட நமது வண்டியுடைய சம்பந்தமான ஆர்சி புக் மற்றும் என்ஓசி பெயர் மாற்றும் போது அந்தந்த உரிமையாளருக்கு போய்விடுகிறது. அதை அதை முன்னிட்டு நமது ஆர்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முன்வைக்க மாட்டோம். எனவே அந்த அடிப்படையை புதிய போக்குவரத்து சட்டங்களால் புதிய வாகன வணிகனை நசுக்காதே.
அசோசியேஷன் மாவட்ட தலைவராக இருக்கின்றேன், மாநில துணைத் தலைவராகவும் இருக்கின்றேன். எங்கள் தேனி மாவட்டத்தில் இருபத்தைந்து வருடங்களாக நான் தலைவராக வியாபாரம் செய்கின்றோம். பதினைந்து வருடங்களாக நான் தலைவராக இருக்கின்றேன். எங்களது கார் வாகன வியாபாரம் நாங்கள் வட்டிக்கு வாங்கி வியாபாரம் செய்கின்றோம். அரசாங்கத்தினிடம் நாங்கள் வேறு எதுவும் கேட்கவே இல்லை. பழைய நடைமுறைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது நானூற்றி முப்பது விதியின்படி ஆதர்சேஷன் லெட்டர் கொண்டு வருவதிடம் மட்டுமே புக்கை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதற்கு வந்து நீங்கள் மாவட்டம் விட்டு மாவட்டம் என்ஓசி கேன்சருக்கெல்லாம் அனுப்பினால் எங்களுடைய லாபத்தை உங்களிடம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. பத்தாயிரரூவா லாபத்தை நாங்கள் வந்து ரெண்டாயிரரூவா செலவு பண்ணி தேனி ஆர்டிஓ ஆஃபீஸில் நாங்கள் ஹெச்பி கேன்சல் எல்லாம் செய்து விடுவோம்.
அதெல்லாம் சொல்லணும்.
அதை நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கி எங்களோட லாபத்தை சுரண்டுகிறீர்கள். ஆகவே நாங்கள் இதை வன்மையாக கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம் நடத்தி வருகின்றோம்.
நடத்தி வருகின்றோம்.
மேலும் மேலும் ஆவணப் பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும்.
ஆவணப்பணிகளை விரைவாக முடித்து கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம், கொடுக்கப் போகின்றோம்.
டூ வீலர் சங்கத்திலிருந்து இதை முடித்து கொடுத்தா முதல்வர் வந்து ரொம்ப நன்றி.
அவர் எங்களோடு சேர்ந்து இந்த முதல்வருக்கு இதை முதல்வரினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு சென்று எங்களுக்கு முடித்து கொடுக்க வேண்டும் என்று ஆர்டிஓவை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நாங்கள் அடுத்து வந்து எல்லாமே செலுத்துகிறோம்.